Hi families, welcome back to our channel. Today என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்லா கரடு முரடான இடி சவுண்டோட வந்துட்டு இருக்கு.
இடி இடிக்கி.
வேற ஒன்றும் இல்லை, கோடை மழை நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
அதனால நான் ராகவ தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறேன். வீரா பேசுவான்.
சரி, இடி இடிக்கிறனால இடி இடிக்கிறதுனால தம்பியை வந்து மகா வந்து தூக்கிட்டு போட்டு, மகா விட்டுட்டு வா தம்பி, கட்டில விட்டு வெளியே வா. பாருங்க, நல்ல மழை பெய்யுது, தண்ணியை பாருங்க நம்ம வீட்டு வெளியில
நான் இறங்க மாட்டேங்கிறப்பா,
சரியான மழை. நல்லா இடி பாருங்க எப்படி அடிக்கும் பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
ரொம்ப வெயில் வச்சுட்டாங்க.
பயங்கரமா இடி இடிக்கி மழையில வந்து நின்னுட்டு இருக்கோம். ராகவ் வெளியில வரணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
குளிச்சு இறங்கணும்.
ஆனா இடி இடிக்கிறதுனால வந்து வெளியில அவனை கூட்டு வரல. சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா மழையை ரசிச்சுக்கிட்டு நிக்க, குளு குளுன்னு இருக்கு அவளுக்கு.
நல்லா குளு குளுன்னு இருக்கு.
இந்த வாரேன்ப்பா வாரேன்ப்பா வாரேன்ப்பா.
இப்போ வந்து நாங்க டீ போட்டு குடிக்க போறோம். அப்படிதானே?
மழையில லவ், அதாவது லவ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணிட்டு அவங்க கூட அந்த மழையை ரசிக்கிற அந்த சுகமே வேற மாதிரி இருக்கும். அந்த ஃபீல்
லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாதான் இல்ல, அரேஞ்ச் மேரேஜ் வந்து நல்லா இருக்கும். சரி வா வீட்டுக்குள்ள போவோம்.
எனக்கு என்னமோ இரு, எனக்கு இதுதான் வெட்டுமா, எனக்கு என்னமோ இந்த ஃபீல் தான் வேற லெவல்ல இருக்கு பாருங்க.
என்னது
அந்த மலை பக்கத்துல ஒரு சிலை, நான்
பயமா இருக்கு. என்னடா பாருங்க எப்படி இருக்கு. ஓகே ஃபேமிலி,
ராகவ் வெளியில வரணும் வரணும்னு அழுகுறான்.
எங்க ஊர்ல நல்ல மழை, உங்க ஊர்ல மழையா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மழை பெய்யுதுன்னா கொஞ்சம் வெக்க இல்லாம இருக்கு, இல்லைன்னா அப்ப அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப
ஆமா, மூணு மணிக்கெல்லாம் நான் மூணு மணி இல்லை சாரி நாலு மணிக்கு மோடம் போட்டுருச்சு.
ராக வழுதான்.
இப்போ நாலு மணிக்கிட்டெல்லாம் மோடம் போட்டுருச்சு. இப்போ நான் பாருங்க, நல்ல மழை, சரியான மழை. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறு முப்பத்தி அஞ்சு. சரியா மழை பெஞ்சிட்டு இருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஸ்ரீவில்லிபுத்தூர்காரங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம உங்க ஊர்லயும் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃபேமிலிஸ். ஓகே ஃபேமிலிஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
பாய் பாய் சொல்லிடுறாங்க.
பாய்.